மாசி மாத மகா சிவராத்திரி முன்னிட்டு உப்பிடமங்கலம் அருள் தரும் கிளிசேர் மொழி மங்கை உடனுறை அருள்மிகு அடியாருக்கு எளியர் ஆலயத்தில் மூன்றாம் கால சிறப்பு அபிஷேகம் மற்றும் அலங்காரம். சிவராத்திரி முன்னிட்டு பல்வேறு சிவாலயங்கள் இரவு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் karur மாவட்டம் உப்பிடமங்கலம் அருள் பாலித்து வரும் அருள்மிகு கிளிசேர் மொழிமங்கை உடனுறை அருள்மிகு அடியாருக்கு எளியர் சிவாலயத்தில் மாசி மாத சிவராத்திரி முன்னிட்டு மூன்றாம் கால சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து சுவாமிக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்த பிறகு ஆலயத்தின் சிவாச்சாரியார் உதிரி பூக்களால் நாமவழிகள் கூறினார். பின்னர் சுவாமிக்கு பஞ்ச கற்பூர ஆலயத்துடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியில் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர்.
விளக்கது நமசிவாயவே. தூண்டே சுடரனைய சோதி கண்டாய் கொள்ளமர் சூளாமணிதான் கண்டாய் காண்பர்க்கு அரிய பொப்புரன் நடனம் புரிகின்ற பூங்கழல் போற்றி போற்றி. ஆதியாய் நடுவாகி அளவையாய் உருவாகி சோதியாய் உணர்வுமாகி தோன்றிய பொருளுமாகி வேதியாய் யோகமாகி பெண்ணுமாய் ஆணுமாகி போதியாய் நிற்கும் தில்லை பொதுமடம் போற்றி போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
கையானும் பெண்காட்டும் புருவானும் பிறை காட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் வினை காட்டும் கொடியானே. மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிட வெயிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. முத்து விதான மணி போல் கவரி முறையாலே பக்தர்களோடு பாவையம் சூழ படிப்பின்னே வித்தகர் கோல வெண்தலை மாலை விரதிகள் அத்தன்னாரூராதிரை
ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரணாமமே சூழ்க வையகம் துயர் தீர்க்கவே. ஆறிரு தடத்தோள் வாழ்க ஆறுமுகம் வாழ்க வெப்பை கூறுசை தனிவேல் வாழ்க குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மங்கை வாழ்க ஆணைதன் அணங்கு வாழ்க மாறிலா வள்ளி வாழ்க வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம் வாழ்க சீரடியாரெல்லாம்.
வெற்றிவேல் முருகனுக்கு
அருள் வடிவாயிருக்கின்ற இறைவனே, இன்ப வடிவாயிருக்கின்ற இறைவியே, தங்களுடைய பெருங்கருணையாலே முதல்
புகழம் போற்றி.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
பிறந்த பிள்ளைங்களாம் இங்க வந்துட்டுங்கள, அதனால இருக்கிறேன். அப்புறம் நீ அவங்க வெளியே லாஸ்ட் வேலை போனேன்னு வச்சுக்கோங்க, இந்த இருந்தா நீ எடுத்து போட்டுக்க, போட்டு இருந்தா தெரியுது, இங்கே மட்டும் தான் தெரியும். இங்கே.